பிக் பாஸ் போட்டியாளர்கள் ராணுவ ஒதுக்குனது தப்பு தான். ஆனால் ஒரே நாளில் ஆர்மியெல்லாம் எப்படி பாஸ் அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பார்வையாளர்கள் வந்துட்டு கதறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது பிக் பாஸுக்கு நல்லாவே பொருந்தது. ஸோ அந்த வகையில் இது வரைக்குமே பிக் பாஸ் வீட்டில் முத்துக்குமாருக்கு தான் மக்கள் அதிகமாக சப்போர்ட் கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக போன ராணவுக்கு கொடி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். ஆனால் வீட்டுக்குள்ளே போன ஒரே வாரத்தில் அங்கே இருந்த போட்டியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து ராணவை ஒதுக்குனாங்க. அதுவும் எப்படி சொல்லி முத்திரை குத்துனாங்க அப்படின்னா, டம்மி பீஸு, யார்கிட்டையும் பேச முன்வரலை, புஸ்வான மாதிரி வெத்து வேட்டா இருக்கிறாரு, இந்த மாதிரியா பல கருத்துக்களை சொல்லி ராணவை எல்லாருமே டேமேஜ் பண்ணாங்க. ஆனால் மொத்த போட்டியாளர்களுமே சேர்ந்து ஒருத்தரை ஒதுக்குனது ஒரு மிகப்பெரிய தப்பு தான். ஆனால் அதுக்காக ஒரே நாளில் எப்படி ராணவுக்கு ஆர்மி வைக்கிற அளவுக்கு மக்கள் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறத தான் நம்ப முடியல. அதாவது ஒருத்தரை எல்லாருமே சேர்ந்து அந்த பிக் பாஸ் வீட்டில் ஒதுக்கும்போது நமக்காக நாம தான் எழுந்து நின்று போராடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதே போல தான் நேற்று பார்த்தீங்கன்னா Raanav யாரை நம்பியும் நான் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப அவருடைய கருத்துக்களை நியாயமாகவும் பலத்த குரல்லையும் தெளிவாக வச்சார். இத்தனை நாள் எங்கே இருந்தீங்க Raanav அப்படிங்கிறதுக்கு ஏற்ப பிக் பாஸ் வீட்டுக்கு இவர் தான் சரியான ஆள் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இப்போ பொங்கிட்டாரு. ஸோ அந்த வகையில் இவருடைய ஆட்டோ இனி பிக் பாஸ் கேமை மாற்றி அமைக்க போகுது. இன்னும் சொல்லப்போனால் இவர் தான் டைட்டில் வின்னர் ஆவார் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப மக்கள் மனசில் பார்த்தீங்கன்னா Raanav வந்துட்டு இடம் பிடிச்சிட்டாரு. இப்படியே போனால் இந்த சீசன்லையுமே வைல்ட் கார்டு மூலியமாக போன போட்டியாளர்களில் ஒருத்தராக இருக்கிற Raanav தான் வின் பண்ணுவார் போல. அதுலேயும் புதுசாக கிளம்புன ஒரு புரளியில் இந்த சீசனில் 6 போட்டியாளர் தான் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரியாக கணிக்கப்படுது. ஸோ அந்த வகையில் R for ராணவா இருப்பார் போல அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது. இனி அடுத்தடுத்து வர நாட்களில் இதே மாதிரி Raanav விளையாட ஆரம்பிச்சார் அப்படின்னா கண்டிப்பாக இவர் தான் பிக் பாஸ் சீசன் 8ஓட டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரியா ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.